ஹாய், எல்லாம் என்ன பண்ணுறீங்க? காலையில் அவசரம் நேரமாக சமைச்சிட்ருப்பீங்க. பசங்கள்லாம் ஸ்கூலுக்கு போகணும், எல்லாம் வேலைக்கு கிளம்பிட்டுருப்பீங்க. நானும் அவசரமாக சமைச்சிட்ருக்கேன். எனக்கு ஒரு விஷயம் உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும்னு ரொம்ப நாள் ஆசை. ரொம்ப நாளுங்கிறத விட ஒரு மூணு நாளாகவே யோசிச்சுட்டே இருக்கேன். என்னென்னா, பார்த்தீங்களா மருதாணி. மருதாணியோட அருமை நிறைய பேர்த்துக்கு தெரியும், சில பேர்த்துக்கு தெரியறதே இல்லை. அவசரத்தில் இப்போல்லாம் வந்து யார் மருதாணி அரைச்சி வச்சுக்கிட்டு இருக்கான்னு மெகந்தி வாங்கி எல்லாம் வச்சுக்கிட்டு போயிடுறாங்க. நான் என் பொண்ணே அப்படி தான் அவசரத்தில் அந்த மாதிரி பண்ணிடுவான். ஆனால் எங்கள் வீட்டில் மருதாணி இருக்குது, நல்லா தளதளன்னு வளர்ந்துருக்குது. பக்கத்தில் இருக்கிறவங்கெல்லாம் வந்து கேட்டு பொறிச்சிட்டு போவாங்க. நாங்கள் அதை கண்டுக்கவே மாட்டோம். அதோட இப்போ அது என்ன அதோட அருமையும் எனக்கு ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னால் தெரிஞ்சுது. என்னோடய கஸ்டமர் ஒரு அஞ்சு மாதமாக வரவே இல்லை. அப்போ என்னாச்சு, ஏன் நீங்கள் வரல அப்படின்னு சொல்லி நான் கேட்டப்போ அவங்க சொன்னாங்க, என்னை பாம்பு கடிச்சிருச்சு அப்படின்னு சொன்னாங்க. எனக்கே அதிர்ச்சி ஆயிடுச்சு, ஏன் பாம்பு கடிச்சிருச்சா அப்படின்னு. செடியெல்லாம் காஞ்சி கிடந்துருந்துருக்குது அவங்க வீட்டில். அதை வந்து அவங்க ஒதுக்கிட்டே வந்துருந்துருக்குறாங்க. கரெக்டாக இந்த இடத்துல கட்டுவிரிய குட்டி பாம்பு தானாமா, ஆனால் கடிச்சிருச்சு. அவங்க சொல்கிறாங்க, என்னை இந்த மருதாணி நான் வச்சுருந்தேங்க, என்னை மருதாணி தான் காப்பாற்றுச்சு, இதுக்கு மேலே எனக்கு விஷமே ஏறல, இந்த கை மட்டும் நல்லா புஷ்ஷுன்னு தச்சோடு வீங்கிருச்சு அப்படின்னு சொன்னாங்க. அப்போ எனக்கு அந்த மருதாணி காப்பாத்துச்சுன்னு சொல்லும்போது எனக்கு அவ்வளோ ஆச்சரியமாக இருந்துச்சு. மருதாணி இயற்கையாகவே மருத்துவ குணம் இருந்தது தான், ஆனால் அது யாரும் கண்டுக்கிறது இல்லை, நானே கண்டுக்கிறது இல்லை. அவ்வளோ சோம்பேறித்தனப்பட்டுட்டு அதை அரைச்சே வைக்க மாட்டோம். அன்றைக்கே வந்து பசங்களுக்கு அரைச்சி வச்சு நானும் அரைச்சி வச்சுக்கிட்டேன். இனி மாதம் மாதம் நம்ம ஒரு தடவையாவது வச்சிடணும்னு முடிவு பண்ணிக்கிட்டேன். முடிஞ்சால் நீங்களும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். மருதாணி ரொம்ப மருத்துவ குணம் நிறைஞ்சது, ரொம்ப நல்லது. பசங்களுக்கெல்லாம் வச்சு விடுங்க. மாதத்துல ஒரு நாளாவது.